Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இஎஸ்பி பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நான் ஒரு தேவைக்காக வந்து வெளியூர் போயிருந்தேன். அப்போ வெளியூர் போயிட்டு வரும்போது பஸ் ஏறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது பஸ் ஸ்டாண்டில் நடந்த நிகழ்ச்சி தான். இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே வந்துட்டு டிராஃபிக் ஜாம் நிறையா இருந்ததுனால ஒரு நாற்பது வயசு தக்க மதிக்கத்தக்க, ஒரு முப்பத்தெட்டு நாற்பது வயசு மதிக்கத்தக்க ஒரு எப்படி சொல்கிறது, அவருக்கு ஒரு ஒய்ஃபு, அவங்க ரெண்டு குழந்தைங்க இருந்தாங்க. அவங்க வந்துட்டு சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. நான் சொன்னேன், ஏன் கேட்காம வண்டி எப்படி எடுத்துகிட்டு வந்தீங்க, இந்த ரைட்டில் இந்த சைடில் எடுத்துகிட்டு வந்தால் டிராஃபிக்காக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. அந்த சண்டை போட்டுட்டு இருக்க நேரத்தில் என்னாச்சுன்னா, அவங்க மாமனார் வந்துட்டாரு, அந்த பொண்ணோட அப்பா வந்துட்டாரு. அந்த அப்பா வந்துட்டு இருந்துட்டு, உனக்கு என்னப்பா பிரச்சனை, நாங்கள் என் வண்டியில் வந்துட்டு நீ வரணும்னா இப்படி தான் வரணும், நாங்கள் சொல்கிற இடத்துக்கு தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டுட்டு இருந்தாரு. அவங்க ஒய்ஃபை வந்து அவர் சத்தம் போட்டுட்டு இருந்தாரு. இப்போ வந்துட்டு அவங்க மாமனாரும் வந்துட்டாரு அந்த பிரச்சனைக்குள்ளார. அப்போ வந்துட்டு வரும்போது என் வண்டியில் வர்றதா இருந்தால் நான் சொல்கிற மாதிரி தான் நீ வரணும் அப்படின்னு சொல்லி சண்டை போட்டுட்டு இருந்தாரு. அவங்க வந்துட்டு இல்லை இல்லை நான் தனியாக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனார். அப்போ போகும்போது அவங்க ஒய்ஃப் வந்து வரல. ஏன்னா அவங்க அப்பாவும் அங்கே இருக்காரு, அவங்க ஹஸ்பண்டும் அங்கே இருக்காரு. இது யார் சைடு அவங்க போகிறதுன்னு தெரியாமல் அவங்க அப்படியே நின்றுட்டு இருந்தாங்க. அந்த சுச்சுவேஷனில் என்ன பண்ணாரு, அந்த ஹஸ்பண்ட் வந்துட்டு அவங்க ஒய்ஃப் வந்து தள்ளி விட்டு வண்டி வருது போ போய் ஏறு அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி விட்டு வண்டியில் ஏறுறதுக்கு போக போனார். அப்போ என்னாச்சு, அவங்க அப்பா வந்துட்டு எந்த எந்த பிள்ளைங்களோட அப்பாவாக இருந்துட்டும் அவங்க ஹஸ்பண்டே வந்துட்டு அடித்தாலோ இல்லை தள்ளி விட்டு ஏறுன்னு சொல்லி போஸ்ட் பண்ணாலோ அவங்களுக்கு கோவம். அது மாதிரி வந்துட்டு அவருக்கு கோவம் வந்து அவர் போயிட்டு ஏன் இப்படி மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருந்தாரு. அந்த சுச்சுவேஷன்ல என்னாச்சு, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாக போய் கை கலப்பு ஆக ஆரம்பிச்சிச்சு. ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி அடிச்சுக்க ஆரம்பிச்சிட்டாங்க ரோட்ல. இப்போ மாமனார் மருமகன் ரெண்டு பேருமே வந்து ரோட்ல வந்து அடிச்சுக்கிறாங்க. அந்த பொண்ணு வந்துட்டு யாருக்கு சப்போர்ட் பண்றதுன்னு தெரியாம அவங்க அப்பா மேல கை வச்ச உடனே அந்த ஹஸ்பண்டே வந்துட்டு அந்த பொண்ணை அடிக்க ஆரம்பிச்சிச்சு. இந்த மாதிரி வந்து ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கும்போது என்ன ஆச்சுன்னா, ஒரு கட்டத்துக்கு மேலே ஸ்டேஜுக்கு மேலே ரெண்டு பேருக்குமே கோவமாகி அவர் வந்து மருமகன் வந்துட்டு கல் எடுத்துட்டு அடிக்க போயிட்டு குச்சி எடுத்து அடிக்க போயிட்டாரு. அந்த மாமனாரும் வந்துட்டு சரிக்கு சமமாக சண்டை போட்டுட்டு இருந்தாரு. ஒரு சின்ன பிரச்சனை தான், இந்த சைடில் டிராஃபிக்காக இருக்குது, இந்த சைடில் வராதீங்கன்னு சொல்லிட்டு அந்த மருமகன் சொல்லியிருக்காரு. அந்த மாமனார் வந்துட்டு இல்லை இல்லை வண்டி இப்படியே போகலான்னு சொல்லிட்டு போயிருக்காரு. இது ஒரு பிரச்சனையே கிடையாது. இந்த பிரச்சனையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாகி அவங்க ரோட்டில் வந்துட்டு எப்படி சொல்றது, செருப்பை கொண்டு அடிச்சுக்கிட்டாங்க ரெண்டு பேருமே, மாமனாரும் மருமகனும். அந்த பிரச்சனை வந்து நடக்கும்போது அந்த ஒய்ஃப் என்ன பண்ணுவாங்க, அவங்க யார் சைட் போகிறதுன்னு தெரியாமல் அவங்க முழிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த மாதிரி சுச்சுவேஷனில் வந்துட்டு நம்ம என்ன பண்ணணும்னா அமைதியாக இருந்தணும். ஒருத்தங்க பேசிகிட்டு இருக்காங்களா, சரி கோவப்பட்டு அவங்க பேசிகிட்டு இருக்காங்க, நம்ம எதுவுமே பேச வேணாம்னு சொல்லிட்டு அமைதியாக இருந்தணும். இல்லை அந்த சுச்சுவேஷனை வந்துட்டு நவுந்து அந்த இடத்துல விட்டு வேற இடத்துக்கு போயிடணும். இல்லை காதில் வாங்காத மாதிரி இருந்துடணும். இப்போ வந்து டிராஃபிக் ஜாமாக இருக்குது போகுங்க அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு இவ்வளோ பிரச்சனையாகி ரோட்டில் வந்துட்டு அங்கே அவங்க பஸ் ஸ்டாப்பில் இருக்க எல்லாருமே வந்துட்டு வேடிக்கை பார்த்தாங்க. அங்கே ரெண்டு பேருமே வந்துட்டு எல்லாருமே வந்து வேடிக்கை பார்த்தாங்க, இவ்வளோ பிரச்சனை வந்து நான் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
அதனால முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு கோபம் வருது, ஒரு பிரச்சனையால இந்த மாதிரி பிரச்சனை வந்துட்டு நம்ம சொல்றதை அவங்க வந்து கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஒன்று அமைதியாக இருங்க, இல்லை அந்த பிரச்சனையிலேருந்து காதுல வாங்கிக்காதீங்க, இல்லைன்னா அந்த இடத்த விட்டு மூவ் ஆன் ஆகிடுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டு அவங்க ரெண்டு பேருமே வந்து செப்பலில் அடிச்சுக்கணும் அவசியமே இல்லை. ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்காங்க, அந்த ஃபங்க்ஷனில் வந்துட்டு இப்படி ஒரு பிரச்சனை நடந்தது. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாரு அந்த மாமனார் வந்துட்டு என் பொண்ணை நான் கூட்டிகிட்டு நான் ஊருக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து தனியாக பொண்ணை பிரித்து கூட்டிகிட்டு போயிட்டாரு. மாப்பிள்ளை தனியாக நின்றுட்டு இருந்தாரு. இது அவங்களுக்கு வந்துட்டு ரெண்டு குழந்தைங்க வேற இருக்குது. இப்போ குழந்தைங்க வாழ்க்கையும் பிரச்சனையாக வரும். இந்த பிரச்சனை வந்து பெருசாக கூட ஆகும். ஏன்னா செப்பல் அடிச்சுக்கிட்டாங்க, அவ்வளோ சீக்கிரமாக சேர்றதுக்கான சான்சஸ் வந்து என்ன கம்மியாக இருக்கும். அதனால வந்து நம்ம கோவம் வருதா, ஒன்று அந்த உறவு மேலே நமக்கு வேணும், அந்த உறவு நமக்கு வேணும் அப்படின்னா அவங்கள்ட்ட அந்த கோவத்தை காட்டாமல் வேற யார்கிட்டயாவது காட்டிட்டு போகலாம், இல்லை வந்துட்டு அமைதியாக போயிடலாம் அந்த இடத்துல இருந்து. இப்போ வந்துட்டு அவங்க மாமனார் மேலே இருந்த கோவத்தில் என்ன பண்ணிட்டாரு, அவர் பொண்ணை வந்து லைட்டாக தள்ளி விட்டு அடிச்சாரு. அந்த தள்ளி விட்டு அடித்த உடனே என்ன ஆயிடுச்சுன்னா அவர் அப்பாவுக்கு வந்து கோவம் வந்துருச்சு, என் பொண்ணையே வந்து அடிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டு சண்டைக்கு போய் இது மாதிரி வந்து பிரச்சனை வந்து பெருசாக போயிட்டே இருந்தது. அதனால முடிஞ்ச அளவுக்கு அவர் என்ன சொல்றாரு மாமனார், இனிமேல் வா நான் உன்னை பார்த்துட்றேன் ப பண்ணிடுறேன் அப்படி இப்படிங்கிறாரு. இதெல்லாம் தேவையில்லாத ஒரு விஷயம். ஏன்னு பார்த்தீங்கன்னா அடுத்து எப்படி சொல்கிறது, அடுத்து ரெண்டு பேருமே வந்து ஃபேஸ் பண்ணிக்கணும். ஒருத்தவங்களை ஒருத்தவங்களை ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனோ இல்லை அவங்க வீட்டில் ஒரு விசேஷம்னாலும் ரெண்டு பேருமே வந்து ஃபேஸ் பண்ணிக்கணும். அந்த ஃபேஸ் பண்ணுற இடத்துல வந்து தான் ரெண்டு பேருமே இருக்காங்க. ஒருத்தங்க அவங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட தான் போகிறாங்க, இவங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட தான் போகிறாங்க. ஏன் பொண்ணுங்க விட்டுட்டு ஃபங்க்ஷன் வந்து நடத்த போகிறது கிடையாது. அதனால வந்துட்டு நமக்கு அந்த உறவு முக்கியம் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்துட்டு அந்த இடத்துல வந்துட்டு சைலண்டாக போயிடலாம். இல்லை மாப்பிள்ள நீங்கள் சொன்னது சரிதான் மாப்பிள்ள, டிராஃபிக்கில் வந்துருச்சு, அதனால வந்துட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை மாப்பிள்ள, வாங்க மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து வந்த உடனே அமைதியாக பேசியிருந்தாருன்னா அவரும் அந்த பிரச்சனையிலேருந்து போயிருக்கலாம். இல்லை மாமா நான் சொன்னேன் நீங்கள் கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்துட்டு அவர் வந்து சத்தம் போடும்போதே இல்லை சொல்லி நவுந்து போயிருந்தாலும் அந்த பிரச்சனை இருக்காது. இல்லை அவங்க பொண்ணை அடிக்காம வாங்க அவங்க ஒய்ஃபை வந்துட்டு கூட்டிகிட்டு பஸ்ஸில் ஏறி போயிருந்தாலும் அந்த பிரச்சனை வந்து அங்கேயே முடிஞ்சிருக்கும். இந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து சின்ன சின்ன பிரச்சனைகளை வந்து நம்ம சால்வ் பண்ணுறது எப்படிங்கிறத நம்ம கரிஞ்சு தெரிஞ்சுக்கிட்டாதான் நமக்கு வந்துட்டு அந்த கோவத்துலேருந்து அந்த செகண்ட்லேருந்து தப்பிச்சிடலாம். இப்போ வந்துட்டு அது ஒரு பத்து நிமிஷம் நடந்திருக்கும் அந்த விஷயம், அவங்க லைஃப் லாங்கில் வந்துட்டு பெரிய விஷயமா போயிடும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அவங்க பொண்ணு முன்னாடியே அவங்க ஹஸ்பண்ட் வந்துட்டு அவங்க அப்பாவை செருப்பால் அடிச்சது எந்த பொண்ணு வந்து ஏற்றுக்க முடியாது. அதே மாதிரி அவங்க அப்பா அடிக்கும் போதும் அந்த பொண்ணை போயிட்டு அவங்க அப்பாவையும் தடுத்தாங்க. அவங்களையும் தப்பு குறை சொல்ல முடியாது, அவங்களும் போய் தடுத்தாங்க. அவங்களுக்கு எந்த சைடு எப்படி சொல்றது, ஹஸ்பண்டும் வேணும் அப்பாவும் வேணும். அவங்க வந்துட்டு ரெண்டு சைட்லையும் வந்துட்டு அந்த பொண்ணு வந்து ஒன்றும் பண்ண முடியாது. இந்த மாதிரி பிரச்சனை போச்சு, நான் பார்த்தேன், அதனால உங்கள்கிட்ட சொன்னேன். நீங்கள் வந்துட்டு அந்த கோபம் வந்ததுன்னா அந்த செகண்ட்ஸில் வந்துட்டு அந்த செகண்ட்ஸில் வந்துட்டு அமைதியாக இருந்துட்டு போயிருங்க, இல்லைன்னா அந்த இடத்த விட்டு மூவ் ஆன் ஆகிடுங்க, அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் Pothu Nalam Virumbi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இஎஸ்பி. நன்றி, வணக்கம். கண்டிப்பாக thanks bro. Selva.